கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியலே கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியலே என் காதலி பாப்பா காரணம் கேப்பா எது சொல்வதும் புரியலே கிழக்கு காலம் சரியில்லை கையில வாங்கினேன் பையில போடல காசு போன இடம் தெரியலே மாசம் முப்பது நாள் வளைச்சி வறும குடிக்கு உருவச்சி காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான் வந்து எனக்கு உனக்குன்னு பெக்கிறான் காசை வாங்கினா கடங்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான் வந்து எனக்கு உனக்குன்னு பெக்கிறான் கையில வாங்கினேன் பயில போடல காசு போன இடம் தெரியல